இலங்கையில் குறைந்த எண்ணிக்கையில் வாழ்ந்த தமிழர்களை கொன்று குவித்தான் சிங்கள Rajapakshe, கொடுங்கோலன், இனப்படுகொலையாளன், போர்க்குற்றவாளி. குஜராத் மாநிலத்திலே குறைந்த எண்ணிக்கையில் வாழ்ந்த இஸ்லாமிய மக்களை கொன்று குவித்தான் Narendra Modi. இந்த ரெண்டு செயலுக்கும் என்ன வித்தியாசம் கண்டீர்கள்? ஒருவன் அந்த நாட்டின் அதிபராகலாம், ஒருவன் இந்த நாட்டின் பிரதமராகலாம் என்றால் என்ன தர்மம் இருக்கிறது? Narendra Modi பிரதமர், நாங்க கேட்கிறோம், என் இனத்தை கொன்றிருக்கிறான் Rajapakshe, ஒரு கொடுங்கோலன், ஒரு போர் குற்றவாளி, அவனுக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுங்கள் என்றால் எப்படி எடுப்பார்? எப்படி எடுப்பார்? அவன் சொல்லுவான், உன் மாநிலத்தில் நீ என்ன பண்ணி அதான் நான் என் நாட்டில் பண்ணேன். எப்படி எடுப்பார்? அவர் சொல்வார், இந்த போ இந்த பல கலவரத்துக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லையே. அதைத்தான் Rajapakshe சொல்றான், இந்த போருக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லையே. இதை நீங்கள் ஏற்கப் போகிறீர்களா? எப்படி காங்கிரஸை அடிச்சு நச்சு கீழே போட்டிருக்கோமோ அப்படி பாரதிய ஜனதாவை நச்சு கீழே போடணும். வெங்கையா நாயுடு வந்து சொல்றாரு, Vaiko அது அதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லைங்க. இப்போ உங்களுக்கு எந்த உடன்பாடு, உங்களுக்கு எங்களுக்கு எந்த உடன்பாடு இல்லை. கூட்டணி உடன்பாடு எங்க ஆளுங்க வேணா வச்சிருக்கலாம், ஓட்டு உடன்பாடு உங்களுக்கு எங்களுக்கும் கிடையாது. ஆனால் பரப்புரையில் எங்க ஐயா Ramadoss கிட்டே அண்ணன் Vaiko ட்டே கேள்வி கேட்காம கடந்து போக முடியாது. ஐயா புதிய அரசியல், புதிய அரசியல், புதிய நம்பிக்கை என்றீர்கள் ஐயா, எல்லாம் வெறும் அவநம்பிக்கையா போச்சேன்னு கேட்காம போக முடியாது. சாஞ்சியில போய் Rajapakshe வரக்கூடாதுன்னு சாஞ்சி படுத்தியிலே அண்ணா Vaiko கூட்டிட்டு வந்த பொம்பளை தானே சுஷ்மா சிவராஜ், உங்களை உள்ளே நுழைய விடாம தடுத்த அரசு தானே பாரதிய ஜனதா, அதை போய் ஆதரிக்கிறீர்களே ஏன்னு கேட்காம இருக்க முடியாது. ஐயா Narendra Modi சொல்றார்கள் காங்கிரஸ் ஆட்சி சரியில்லை, அதை சொல்றதுக்கு ஐயா மோடி தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியுது. அதனால நான் தனியார்மய தாராளமய உலகமய கொள்கையை தளர்த்துவேன், தற்சார்பு பொருளாதார கொள்கையை கொண்டு வருவேன் என்று சொல்ல முடியுமா? இல்லை. பொருளாதார கொள்கையில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாத நீங்கள் இந்தியாவில் எப்போதும் நல்லாட்சியை அவர் இல்லை, எவர் இல்லை, நான் இல்லை, நீங்க இல்லை, எதை வந்தாலும் முடியாது. நீங்களே பாக்குறீங்க, மோடி அலை வீசுது, மோடி அலை வீசுது, மோடி அலை வீசுதுன்னாங்க. நான் கூட சொன்னேன், கூட எங்க புயலும் சேர்ந்திருக்கு, உடனே கரையை கடந்துரும்னு. மோடி அலை வீசுதுன்னா ஏன்டா எட்டு இடத்துல நின்றுக்கிட்டு மற்ற இடத்துல மற்றவனு கொடுக்குறீங்க? எல்லா இடத்துலையும் நீங்களே நிற்க வேண்டியதானடா. அல்லக்கை நொல்லக்கையெல்லாம் வலை வீசி தேடிக்காங்க, அலை வீசுறவங்க. ஏ உனக்கு ரெண்டுப்பா, ஏ ஓடியாப்பா உனக்கு ஒன்றுப்பா. இப்போ இன்னும் ரெண்டு தொகுதிக்கு யாரை நிப்பாட்டுறன்னு தெரியல, தஞ்சாவூர்லையும் நாகப்பட்டினத்துலையும் வேலூர்ல யாரை நிப்பாட்டுறன்னு தெரியல இல்லையா? அலை வீசுகிறவர் ஒரே தொகுதியில் நிற்கலாம்ல, நம்பிக்கை இருக்கு, நான் என்ன வெல்லுவேன், ஒரே தொகுதி நிற்க வேண்டியது, ரெண்டு தொகுதியில் நிற்கிறார். இன்னொரு வேட்பாளருக்கான வாய்ப்பை ஏன் பறிக்கிற?
அப்போ இதெல்லாம் ஒரு ஏமாற்று வேலை. உதயகுமாரை போய் சந்திச்சு மூணு மணி நேரம், என் தம்பிமார்களுக்கு கூட நான் இவ்வளவு அரசியல் பாடம் நடத்தியிருப்பேனான்னு தெரியாது, அது அவர்கிட்ட கேட்டால் தெரியும். மூணு மணி நேரம் நான் விளக்கம் சொல்கிறேன். இந்த ஆம் ஆத்மியை கொண்டுட்டு வராத, போராடி ஒரு தேசிய கட்சியை இப்போ தான் கொண்டிருக்கோம், இன்னும் ஒரு தேசிய கட்சி எந்திரிக்கிறான், அவனை அடிக்கணும், நீ மறுபடியும் குள்ளா போட்டவனை தூக்கிட்டு இங்கே வராத, அவன் அடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், அவங்க எடுத்தவொடனே அந்த ஏழு பேர் விடுதலை அதெல்லாம் செய்யக்கூடாதுன்ட்டான். என்னைக்குமே தமிழனுக்கு மட்டும் அடுத்த வீட்டுக்காரனே அப்பனா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இவனுக்கு இவன் இனத்துல ஒரு தலைவனாக ஏற்கிறதும் இல்லை, இவன் தலைவனாகவும் வர்றதில்லை.